வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, காமாட்சி அம்மன் விளக்கை பற்றி பார்க்க போகிறோம். காமாட்சி அம்மன் வழிபாடும் காமாட்சி விளக்கை எந்தெந்த முறையில் வழிபடலாம், அதன் மூலம் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி காணலாம். விளக்குகளின் காமாட்சி விளக்கு புனிதமானது. இது எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய விளக்கு. பூஜைக்கு முன் பூவும் பொட்டு வைத்து மங்களத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபடத்தக்கது. பல குடும்பங்களையும் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்குகளை பொன் போல போற்றி பாதுகாத்து வைத்துள்ளனர். சிலர் தம் முன்னோர்கள் ஏற்றிய காமாட்சி அம்மன் விளக்கு சுடர் தொடர்ந்து நிலை நிலைத்து எரியும்படி கவனித்துக் கொள்கிறார்கள். புதுமனை புகும்போதும் மணமக்கள் மணப்பந்தலை வலம் வரும்போதும் எல்லா இருள்களையும் நீக்கி நீக்கியபடி அருள் ஒளியை அனைவருக்கும் அருளியபடி முன்னால் பக்தியுடன் ஏந்தி செல்லப்படும் விளக்கு காமாட்சி அம்மன் திருவிளக்கே. புதுப்பெண் புகுந்த வீட்டுக்கு வரும்போது நிறைநாளி எனப்படும் படியில் நெல் வைத்து அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து அதில் மீது தீபம் ஏற்றப்படும். பெண்ணுக்கு சீர்வரிசைகளை தரும்போது காமாட்சி அம்மன் விளக்கு இரண்டு குத்து விளக்குகளும் அவசியம் வழங்கப்பட வேண்டும். விளக்குகள் தமிழர் வாழ்வில் ஒரு அங்கம். பொதுவாக நம் வீடுகளில் பயன்படுத்தும் பூஜைக்கான விளக்கை காமாட்சி விளக்கு என்கிறோம். ஆனால் அதன் மத்தியில் மகாலட்சுமி அமர்ந்திருப்பது போலவும் இரண்டு புறங்களில் யானைகள் இருப்பது போன்ற உருவம்தான் இருக்கும். இன்னும் சில விளக்குகளின் அஷ்டலட்சுமிகளும் இருப்பது போல் இருக்கும். பித்தளை விக்கில் என சுவாமியின் உருவம் இருந்தாலும் அதை நாம் காமாட்சி விளக்கு என்றுதான் சொல்கிறோம். லட்சுமி விளக்கு, வராகி விளக்கு என குறிப்பிடுவது கிடையாது. விளக்கில் இருக்கும் சுவாமி உருவத்தை வைத்து அந்த பெயரை நாம் சொல்வது கிடையாது. விளக்கில் எரியும் தீப சுடரே நாம் காமாட்சி என குறிப்பிடுகிறோம். எந்த ஒரு வீட்டிலும் காலை மாலை விளக்கேற்றி வழிபட்டால் அவர்களுக்கு செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது என்பது சாஸ்திர உண்மை. ஆனால் அதனை யாரும் பின்பற்றுவது கிடையாது. இதுபோல் விளக்கு ஏற்றும் பொழுது மகாலட்சுமியின் மனம் குளிர நாம் என்ன செய்ய வேண்டும்? காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது சில தவறுகளை நாம் செய்து விடுவது உண்டு. அந்த தவறுதான் என்ன, அதனால் உண்டாகும் விளைவுகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். எத்தனை விளக்குகள் இருந்தாலும் காமாட்சி அம்மன் என்கின்ற அந்த ஒற்றை விளக்கை ஏற்றி வழிபடுவதுதான் நம் மரபு. அனுதினமும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கில் கஜலட்சுமியின் திருவுருவம் இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபட்டால் எல்லா தெய்வங்கள் உடைய ஆசியும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் தான் மற்ற விளக்குகளை காட்டிலும் காமாட்சி அம்மன் விளக்கு முதன்மைப்படுத்தி அனைவரும் வீட்டில் ஏற்றப்படுகிறது. நன்மைக்காக காமாட்சி அம்மன் தவம் இருந்ததாகவும் அவனுடன் சேர்ந்து அனைத்து தேவதை தேவர்களும் அத்துணை தெய்வங்களும் தவம் புரிந்ததாகவும் சாஸ்திரம் கூறுகிறது. எனவே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது வேண்டிய வேண்டுதல்கள் அத்தனையும் பலிக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வ கூற்றம் இருப்பவர்கள் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபட்டால் அவைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை.
காமாட்சி அம்மன் விளக்கை நேரடியாக தரையில் படும்படி வைக்கக்கூடாது. கீழே ஒரு தாம்பாள தட்டு வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் வைக்கும் இந்த தாம்பாள தட்டு விளக்கை விட பெரியதாக இருக்க வேண்டியது அவசியமாகும். விளக்கை விட சிறிய அளவிலான தாம்பூல தட்டு வைத்து ஏற்றக்கூடாது. விளக்கின் அடிபாகம் சரியாக தாம்பாளத்தட்டின் அழுத்தமாக பதிந்து இருக்க வேண்டும். தாம்பாளத்தின் வைத்த காமாட்சி அம்மன் விளக்கு ஆடி கொண்டிருக்க கூடாது. திரி போடும் இடத்தில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அங்கு வைக்கும் மஞ்சள் குங்குமம் கருகி போகுமாறு விளக்கை ஏற்றக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் சரியாக கடைபிடித்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றினால் சகல நன்மைகளும் நம்மை வந்தடையும். உங்களுடைய குலதெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றி வணங்கும் போது காமாட்சி அம்மனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். நீயே என் குல தெய்வமாய் இருந்து என் குலத்தை தலைக்க காப்பாற்று என வணங்கியபடி விளக்கேற்றி வழிபடலாம். அதற்கு காமாட்சி தீபம் என்று பெயர். கஜலட்சுமி உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும் காமாட்சி விளக்கு மங்கள பொருட்களில் ஒன்று என்பதால் பூவும் பொட்டும் வைத்து மங்களத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபட்டு வரும் இல்லத்தில் வறுமை என்பதே இருக்காது. சில குடும்பங்களின் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்குகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதும் உண்டு. நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் உள்ள எல்லா இருள்களையும் நீக்கி இறைவனின் அருள் ஒளியை அருளும் காமாட்சி அம்மன் விளக்கு நமக்கு அனைத்து செல்வங்களும் கொடுக்கட்டும். வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றும் போது ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்குகள் எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கேற்றுவதற்கு முன்பே அதை சுத்தப்படுத்துவது அவசியம். வாரம் ஒரு முறையாவது கழுவிவிட வேண்டும். அதே போல விளக்கை தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. கோலமிட்டு கோலத்தின் மீது தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசி கொட்டி அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கை வைக்க வேண்டும். அல்லது அந்த தாம்பாளத்திலும் தண்ணீர் அல்லது மலர்கள் தூவி அதன் மீதும் விளக்கை வைத்து ஏற்றுவது நல்லது. காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்தால் சிறப்பு. அல்லது நல்லெண்ணெய் இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெயில் விளக்கேற்றக்கூடாது. விளக்கின் எண்ணெய் ஊற்றிய பிறகு திரி போட வேண்டும். விளக்கேற்றும் போது அதிக அளவிலான சுடர் வரக்கூடாது. இந்த சுடர் மஞ்சள் குங்குமம் பூக்களில் பட்டுவிடக்கூடாது. அதனால் எனவே சிறிய அளவில் எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் நெல்லெண்ணெயில் சிறிது நெய் கலந்து ஏற்றலாம். நல்லெண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி விட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ போட்டு அதற்கு பிறகு திரி போட்டு தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பை தரும். இந்த விளக்கின் அம்மன் அமர்ந்த நிலையில் இருபுறமும் யானை இருக்கும். அதனால் விளக்கின் மஞ்சள் குங்குமம் வைத்து யானை உருவத்திற்கு வைக்க வேண்டும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கை ஏற்றி வழிபட்டால் அம்மனின் பூரண அருள் கிடைக்கும். தீராத கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் காலை ஆறு மணிக்கு முன்பும் காமாட்சி அம்மன் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் உங்கள் வேண்டுதலின் நிச்சயமாக நிறைவேறும். விளக்கேற்றும் போது பொதுவாக கிழக்கு நோக்கி ஏற்றுவது நல்லது.
மேற்கு வடக்கு திசைகளும் சிறப்பானதே. தெற்கு நோக்கி மட்டும் ஏற்றக்கூடாது. காமாட்சி விளக்கு மட்டுமில்லாமல் அகல், குத்து விளக்கு எதுவேனும் இந்த இந்த முறையில் ஏற்றலாம். மொத்தத்தில் காமாட்சி விளக்கு வைப்பது மனதை அமைதிப்படுத்தவும் ஆன்மீக அமைதியை அடையவும் உதவுகிறது. இந்த ஒளி மனதை நிம்மதிப்படுத்துவதால் தியானத்தின் போதும் உபயோகப்படுத்தலாம். தீராத கடனும் தீர காமாட்சி அம்மன் விளக்கை இப்படி ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகிமை பொருந்திய காமாட்சி விளக்கு வீட்டில் மங்களத்தை உண்டாக்கி பிரச்சனைகளை தீர்க்கும். குறிப்பாக கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. பிரச்சனை தீராமல் அவதிப்படுபவர்களுக்கு ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு முறை உள்ளது. இந்த வழிபாடு பரிகாரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்தால் உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறும். குறிப்பாக கடன் சுமை உள்ளவர்கள் கடன் தீர வேண்டும் என்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன் அமர்ந்திருந்தபடி இரண்டு பக்கமும் கரும்பு இருக்கும் விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்கு. இதை தவிர கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு புதியதாக காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்றை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விளக்கை தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து விட்டு அரிசி மாவில் கோலம் ஒன்று போட்டு கொள்ள வேண்டும். அதன் பின்னர் அந்த கோலத்தின் மேலே ஒரு சிறிய தட்டை வைத்து அந்த தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி கொட்டி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வைக்க வேண்டும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கின் நெய் ஊற்றி தாமரை தட்டு திரி போட்டு தீ தீபம் ஏற்றி கொள்ள வேண்டும். இந்த விளக்கிற்காக முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று குல தெய்வத்தை காமாட்சி அம்மனை மனதார பத்து நிமிடங்கள் வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதன் பின்பு விளக்கை கையெடுத்து வணங்கி விட்டு விபூதி ஊதுபத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை சூரிய உதயத்திற்கு முன்பு, அதாவது காலை ஆறு மணிக்கு முன்பு உங்களுடைய வீட்டில் நிறைவு செய்திருக்க வேண்டும். கடன் பிரச்சனையும் என்று மட்டுமல்லாமல் எதை நினைத்து உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த பூஜையை தொடங்குகிறீர்களோ அந்த வேண்டுதல் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். நம்பிக்கையோடு இந்த பூஜையை உங்களுடைய வீட்டில் தொடங்க வேண்டும். நீங்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் முழு மூச்சோடு நீங்கள் ஈடுபட வேண்டும். விடாமுயற்சியும் இந்த ஆன்மீக ரீதியான பூஜையும் ஒன்று சேரும்போது உங்களுடைய பலன் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்து நிச்சயம் பலிக்கும். குறிப்பாக கடனை அடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, பல வருடங்களாக வட்டி கட்ட முடியாமல் திணறி வருபவர்கள் இந்த பூஜையை செய்தால் கூடிய சீக்கிரத்திலேயே அவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனை ஒரு முடிவு வரும். காமாட்சியை விளக்கை அனுதினமும் ஏற்றுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்னா, வீட்டில் அனைத்து விதத்திலும் மங்களம் உண்டாகும், குலம் தழைக்கும், கிரக தோஷங்கள் நீங்கும், செல்வம் செழித்து வரும், வறுமை நீங்கும், வழக்குகள் வெற்றியடையும், நேர்முக மறைமுக எதிர்பார்ப்புகள் கூட விலகும். அம்மன் பற்றியும் காமாட்சி விளக்கின் வழிபடும் முறைகளையும் அதன் சிறப்புகளையும் பற்றி நாம் பார்த்தோம். அந்த வழிமுறைகளை வாழ்க்கையில் பின்பற்றி மேலும் மேலும் முன்னேற்றத்தை அடைவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனலை இதுவரைக்கும் பார்க்காதவங்க சேனலின் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers all.